ஜும்ஆவுடைய சிறப்பை பற்றி சொல்லுவதானா வரிசையா எண்ணிக்கைங்க. ஜும்ஆவுடைய நாள் ஆறாவது நாளாக வந்தது, நிறைவு நாளானதினால் முஸ்லிம்கள் அதை சங்கை மிகு நாளாக ஆக்கிக் கொண்டார்கள். முதல் நாளை கிறிஸ்துவர்கள் நல்ல நாளாக ஆக்கிக் கொண்டார்கள். 6 நாட்கள் பணிக்கு பிறகு ஏழாவது நாள் சனிக்கிழமை விடுதலை, அதாவது விடையுள்ள நாள், அன்னைக்கு வேலை இல்லாத நாள், அதாவது ஓய்வு நாள். அதை யூதர்கள் அவர்களுடைய மகிழ்ச்சி நாளாக ஆக்கிக் கொண்டார்கள். இப்ப பாருங்க, யூதர்களுக்கு யௌமுஸ் சபத்து, மூமின்களுக்கு யௌமுல் ஜும்ஆ, கிறிஸ்துவர்கள் யௌமுல் அஹதை வைத்திருக்கிறார்கள். இப்படி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய படைப்பிலே அமைப்பிலே நாம் பார்க்கிறோம், யௌமுல் ஜும்ஆவுக்கு இருக்கும் சிறப்பை பாருங்கள். சங்கையானவர்களே, அருமை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது ஜும்ஆவுடைய நாள். சங்கை மிகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மலக்குமார்களை கொண்டு சஜதா செய்ய வைத்தது ஜும்ஆவுடைய நாள். சங்கையானவர்களே, ஜன்னத்திலிருந்து இந்த பூ உலகிற்கு நம்முடைய அருமை தந்தையார் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அருமை தாயார் ஹவ்வா அம்மா அவர்களையும் அனுப்பி தந்தது ஜும்ஆவுடைய நாள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த பூமியிலிருந்து வானத்திற்கு அல்லாஹு தஆலா உயர்த்தியது ஜும்ஆவுடைய நாள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் கரை கண்டு சேர்ந்தது நின்றது இருக்கிறதே, பாதுகாப்பாக வந்து சேர்ந்தது ஜும்ஆவுடைய நாள். சங்கை மிகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே பிறந்தது ஜும்ஆவுடைய நாள், அவர்களுடைய பர்த்டே. அருமையானவர்களே, சங்கை மிகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ரூதனுடைய நெருப்பிலிருந்து அல்லாஹு தஆலா பாதுகாத்தது ஜும்ஆவுடைய நாள். அருமையானவர்களே, சங்கை மிகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சங்கையாக காபத்துல்லா பணியை நிறைவு செய்தது இருக்கிறது, அது ஜும்ஆவுடைய நாள். அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, என்னுடைய அருமை தோழராக நான் ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஆக்கிக் கொண்டேன் என்ற பிரகடனப்படுத்தியது இருக்கிறது, அது ஜும்ஆவுடைய நாள். சங்கை மிகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே தன் அன்பு செல்வத்தை 97 வயதுக்கு கிடைக்க பிறகு கிடைக்கப்பட்ட அந்த மழலை செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே குர்பானி செய்ய வேண்டும் என்ற உத்தரவை பெற்று சங்கை மிகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுப்பதற்கும் குர்பானி செய்வதற்கும் தயாரான நாள் இருக்கிறது, அது ஜும்ஆவுடைய நாள். இதெல்லாம் இஸ்லாமிய வரலாறிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு காலமுள்ளளவும் மறக்காமல் எந்த நேரும் நினைவு கூற வேண்டிய சரித்திரமும் வரலாற்று சிறப்புமிக்க அம்சங்களாக இருக்கின்றவைகளே. இவைகளெல்லாம் இந்த முத்திரை நாட்கள் எல்லாம் நடந்தது இந்த ஜும்ஆவுடைய நாளில் இருக்கிறது. அருமையானவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அருமை சகோதரர்கள் அவர்களின் மீது கொண்ட காழ்ப்பினாலோ வேறெந்த காரணத்தினாலோ கொண்டு போய் பாதாள குழியிலே தள்ளிவிட்டதை அல்லாஹு தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த குன்றிலே இருந்து வெளியேற்றி பாதுகாத்த நாள் இருக்கிறது, அது ஜும்ஆவுடைய நாள். சங்கை மிகு அருமை மகனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் பிரிவினால் இழந்து சோகப்பட்டு கவலைப்பட்டு அழுது கண்ணீர் வடித்து கண் பார்வை இழந்த நிலையிலே இருந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹு தஆலா மீண்டும் கண் பார்வையை கொடுத்த நாள் இருக்கிறது, அது ஜும்ஆவுடைய நாள். அருமையானவர்களே, பெரும் கஷ்டமுள்ள ஒரு நோய்க்கு உட்படுத்தப்பட்டு மிகச் சிரமமானதை பொறுமையோடு அல்லாஹு தஆலாவுடைய சன்னிதானத்திலே தனக்கு வந்த நோயை பாதுகாத்து தாங்கிக் கொண்டு பொறுத்து கொண்டு அல்லாஹுனுடைய தீர்ப்பை உன்னதமாகவும் வாங்கி மகிழ்ச்சி குன்றாமல் கடைசி வரையிலும் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருந்த அருமை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோயிலிருந்து விடுபட்டது இருக்கிறதே ஜும்மாவுடைய நாள். அருமையானவர்களே, கொடுங்கோலன் ஃபிரௌன் இருக்கிறானே, இந்த உலகத்திலே நான் தான் ரப்புகளுக்கெல்லாம் பெரிய ரப்பு, அன ரப்புக்குல் அலா என்று சொல்லி செருக்கோடும் மமதையோடும் அவனுடைய ஆட்சி செய்து மழலைகளை உயிரோடு வெட்டி புதைத்துக் கொண்டிருந்த அந்த கொடுமையாளரை அல்லாஹு தஆலா நைல் நதியிலே ஆழமாக உயிரோடு புதைத்து சங்கை மிகு மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அவர்களுடைய இனத்தவர்களுக்கும் நைல் நதியிலிருந்து பாதுகாப்பு தந்தானே, அதுவும் ஜும்ஆவுடைய நாள். அருமையானவர்களே, சங்கை மிகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வசீலாவோடு சங்கை மிகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பனா வலம்னா அம்புசனா வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா பூவுலகிலே வந்து தான் செய்த தவறை நினைத்து தன்னிலே ஏற்பட்ட அந்த சறுக்குதலுக்கு வஞ்சி நீண்ட நாட்கள் அழுது பொங்கிக் கொண்டிருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹு தஆலா தௌபாவை ஏற்றுக்கொண்ட நாள் ஜும்ஆவுடைய நாள். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே அரசோச்சியவர்களுக்கெல்லாம் அரசுக்கெல்லாம் பேரரசாகிய உலகம் மெச்சும் சல்தனத்தை ஆட்சி புரிந்த அருளை சங்கை மிகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் சொல்லுவார்கள். சுலைமானுக்கு தந்ததை போன்ற ஒரு பேரரசு எனக்கு தந்ததை போல யாருக்கும் தராத ஒரு பேரரசை ரப்பே ரஹ்மானே எனக்கு தருவாயாக என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை பொருந்திக் கொண்டு ஒரு மாபெரும் ஆட்சியை அல்லாஹு தஆலா கொடுத்தானே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆட்சியை அமைத்துக் கொடுத்ததும் இந்த ஜும்ஆவுடைய நாள். சங்கை மிகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீனினுடைய வயிற்றிலிருந்து பாதுகாத்ததும் இந்த ஜும்ஆவுடைய நாள். அருமையானவர்களே, சங்கை மிகு ஈசா அலைஹிஸ்ஸலாம், சங்கை மிகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே பிறந்தது இருக்கிறது, அதுவும் இந்த ஜும்ஆவுடைய நாள். சங்கையானவர்களே, நினைத்து பாருங்கள், மகிழ்ச்சி மிகு நல்ல காரியங்கள் நிரம்ப நிரம்ப நடந்த ஒரு நல்ல நாளாக சங்கையான இந்த ஈதுடைய நாளாக ஜும்ஆவுடைய நாள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா வலக்கது நஸரக்குமுல்லாஹு பி பத்ரின் வஅன்தும் அதில்லா, நீங்கள் பலகீனமாக இருந்த சூழ்நிலையில், நீங்கள் எல்லா வகையிலும் நிதானமாக இருந்த நிலையில் ஆற்றலுள்ள ஒரு படையை அடக்கி வெல்லும் உங்களுக்கு வெற்றியை தந்த பத்ருடைய வெற்றி இருக்கிறதே, அதுவும் இந்த ஜும்மாவுடைய நாள். சங்கையானவர்களே, நீதிக்காக, சத்தியத்திற்காக, உண்மைக்காக, ஜனநாயகத்திற்காக இந்த உலகத்திலே தன்னுயிரை இன்னுயிரை தன்னோடு சார்ந்தவர்கள் அனைத்து பேர்களையும் தியாகம் செய்து இரத்த சாட்சியாக ஆனார்களே, கர்பலா மைதானம் கண்ட அருமை சையீது சுஹதா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதான அந்த நிகழ்வு இருக்கிறதே, அதுவும் ஜும்மாவுடைய நாள். அருமையானவர்களே, இவைகளெல்லாம் உலகத்திலே நடந்தவைகள், இவைகளெல்லாம் உலகத்திலே நிகழ்ந்தவைகள். அருமையானவர்களே, நாளை நீங்கள் இன்று செய்யக்கூடிய, நான் இன்று செய்யக்கூடிய, நாம் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளையும் ரப்பனுடைய சன்னிதானத்திலே போய் நிறுத்தப்படுகிறோமே, அந்த ஹஷ்ருடைய நாள், அந்த நாளும் ஜும்மாவுடைய நாள். இந்த உலகத்தின் செயல்பாடுகளுக்கு கணக்கு வழக்குகளை ஒப்படைப்பதற்காக மறுமையிலே நமக்கென்று ஒரு நாள் இருக்கிறதே, அதுவும் ஜும்மாவுடைய நாள். கியாமத்து நிகழ்கிறது என்று சொல்லுகிறோமே, கியாமத்துடைய நாளும் வரப்போவது ஜும்மாவுடைய நாளாக.